ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to எரிமலை சிறகுகள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மூலிகை சமையலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தாவரம் நீங்கள் மேக்ஸிமம் உங்கள் தோட்டத்தில் போகும்போது உங்கள் காலில் மிதிப்படாமல் வாழ்க்கையில் ஒரு தாட்டியாவது ஈரப்பகுதியான வயல் பகுதியிலையோ ரோட்லேயோ நடக்கும் பொழுது இந்த தாவரத்தை யாருமே லைஃப்பில் கிராஸ் பண்ணாமல் போயிருக்க முடியாது. இந்த மாதிரி நீல நிற பூ பூக்கும். இதற்கு பேர் வந்து காணாங்குழை அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இது காணாம்வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு தாவரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்படி தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு தாவரத்தை எடுத்துக்கிட்டு இப்படி தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மூங்கில் போல் தெரியும். அழகு மூங்கில்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வந்து தரையில் ஓடக்கூடியது. எப்படி மூங்கில் எப்படி மண்டி புதர் மாதிரி ஆகுதோ அதே போல் இதுவும் வந்து மண்டி அந்த ஆக்கிரமிச்சிடும் அந்த இடத்தையே. அதனால் இதை வந்து தரை வேழம், தரை மூங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூ இது மூங்கிலும் ஒரு வகை புல் ஜாதி தான், தெரியுங்களா? இதுவும் உலகத்திலே உயர்ந்த புல் வகை அப்படி எதுன்னு கேட்டால் அது மூங்கில் தான். நிறைய குவிஸ் ப்ரோக்ராம்லாம் அது கேட்பாங்க. ஸோ இது வந்து தரை வேழம், தரை மூங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு நல்லதுன்னு சொன்னால், சில பேர் இது விஷக்கடிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இதுலேயே நிறைய விஷப்பூச்சிகள் அண்டி இருக்கும். அதனால் இது விஷக்கடிக்கு நல்லது. இது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு தாவரம், கொழகொழப்பு நிறைந்த ஒரு தாவரம். அதாவது எந்த உயிர்களாகட்டும் இதோட இனப்பெருக்க மண்டலத்தை பாதுகாக்கக்கூடியது, அந்த இனப்பெருக்க மண்டலத்துக்கு பலம் சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இதை வந்து கோழி புல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோழி வந்து இந்த புல்லை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடும். ஏன் அதை வந்து அது விரும்பி சாப்பிடுதுன்னு சொன்னாக்கா, அது வந்து அந்த முட்டை அதிகமாக விடுது இல்லையா, முட்டை அது அவயம் சுருங்கி விரியுது இல்லையா, அந்த வலிக்கு அந்த மாதிரி அவயத்தில் வந்து சுருங்கி பலப்படுத்தக்கூடியது அவயம். இப்போ புரியுதுங்களா? கோழி எதில் முட்டை விடுது, அந்த முட்டை விடுற பகுதி அதுக்கு பேர் அவயம்னு சொல்லுவாங்க. அவயம் விடுற கோழிக்கு தான் வலியோட தன்னை அருமை தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த அவயத்தை பலப்படுத்தக்கூடியது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இனப்பெருக்க மண்டலத்தை இது பலப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குளிர்ச்சி. இதனால் சமைக்கலாம். இதனால் அழகாக பறிச்சுட்டு வந்து அப்படி சுத்தமான இடத்துலேருந்து இதை பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இதை அரிஞ்சு பொடி பண்ணிக்கணும். நல்லா ஆஞ்சிட்டு கீரையை மட்டும் ஆஞ்சி நல்லா இப்படி அரிஞ்சு பொடி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு தான். இதை பொடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஆயிறது தான் கொஞ்சம் சிரமம், ஏன்னா கீரை பொடியாக இருக்கிறதால. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாணலை வச்சுக்கிட்டு வாணலில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அது பொரிஞ்ச உடனேயே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா கீரை வந்து சுண்டி வந்துச்சுன்னா அப்புறம் எண்ணெய் நிறையா தெரியும். கீரை நிறையா இருக்கேன்னு நினச்சி நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டீங்கன்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு அப்புறம் நிறையா போய்டுன்றதால கொஞ்சம் கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக உடலுக்கு வந்து மருத்துவத்தை சாப்பிடும்பொழுது எண்ணெய் கம்மியாக சேர்த்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது.
இவ்வளோதான். இது நல்லா வதங்கிடுச்சுன்னா இதில் கீரையை போட்டுக்கணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து இது போல் நல்லா பொசுங்கி வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? குழண்டு கொஞ்சமாக வதங்கிடுச்சு நல்லா. இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துட்டு சும்மா ரவை போதும், ஒரு சிட்டிக்காது, ரொம்ப அதிகமாக தேவையில்லை. கொஞ்சமாக தானே கீரை, இன்னும் குழண்டுடும், வேக வேக இன்னும் குழண்டுடும் ஃப்ரெண்ட்ஸ். தூளுப்பு சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பருப்பு, அந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு அதில் ஒரு பூண்டு தக்காளியெல்லாம் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? ஏதாவது குழம்பு செஞ்சாக்கா அதுலேருந்து கூட நம்ம எடுத்து கொஞ்சம் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது போட்டு இந்த பதம் வந்ததும் இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடி. பொதுவாக வந்து இந்த பெருஞ்சீரகம் அப்படிங்கிறது இந்த பெண்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கீரையும் அதே போல் தான், அந்த ப்ராப்ளத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. மேக வெட்டை, அந்த வெள்ளை ஒழுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப குளிர்ச்சி. பொதுவாகவே எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த கீரை. ஒரு ரவை முசு முசுப்பு எதுவுமே இருக்காது, அருமையாக இருக்கும் கீரை. அப்படியே குழண்டு வந்துடுச்சு பாருங்கள் கீரை. அவ்வளோதான். என்கிட்ட தேங்காய் பூ இல்லை, நீங்கள் வேணால் தேங்காய் பூ போட்டுக்கலாம். அருமையாக இருக்கும் சாதம் போட்டு பிடிச்சி சாப்பிட. பாருங்கள் எவ்வளோ கீரை ஆஞ்சிருந்தோம் அவ்வளோண்டு தான் வந்துச்சு. ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.